Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, திருக்கோவில்களில் குளங்கள் அமைக்கப்படுவது எதற்காக என்கின்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதனை நாம் ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம், புவியியல் ரீதியாகவும் பார்க்கலாம். முதல்ல இந்த புவியியல் ரீதியாக பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே அந்த நீர்நிலை மேலாண்மைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஊரினுடைய மையப்பகுதியிலே ஒரு aalayam, அந்த ஆலயத்தை ஒட்டினார் போல் ஒரு மிகப்பெரிய திருக்குளத்தினையும் அமைத்திருப்பார்கள். அதுவும் அந்த குளத்திற்கு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய நதிகளிலிருந்து அதிலிருந்து அந்த நீர் வருவதற்கான ஒரு வழிகளையும் ஏற்படுத்தி இருப்பார்கள். பக்கத்துலன்னு சொன்னா அந்த ஊர்லயே இருக்கிற ஆறு கிடையாது. அந்த ஊரை விட்டு ஒரு 20 மைல் ஒரு 30 மைல் தள்ளி கூட எங்கேயோ ஒரு ஆறுங்கிறது ஓடின்னு இருக்கும் இல்லையா? அந்த ஆறிலிருந்து அந்த ஆற்றிலே vellam என்பது பெருக்கெடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு கால்வாயினை வெட்டி, அதுவும் பார்த்தோம்னா பூமிக்கு கீழேயே அந்த கால்வாயை கொண்டு வந்து அது நேராக அந்த குளத்திலே சேர்வது போல் அமைத்திருப்பார்கள். அந்த ஆறுல vellam வந்தாலே இங்க தன்னால இந்த குளமானது நிரம்பிவிடும். வருகின்ற வழி எல்லாமே இருக்கின்ற அந்த இடத்திலே, அதுவும் அந்த கிரவுண்ட் வாட்டர் லெவல்னு சொல்றோம் இல்லையா, அந்த பூமியிலே அந்த நீர் பசையை அது ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் சொல்றார். ஒரு ஊரினுடைய மையப்பகுதியிலே ஒரு aalayam, அந்த ஆலயத்தை ஒட்டி அதே மையப்பகுதியிலேயே ஒரு thirukulam என்று வரும்பொழுது அந்த kulam நிரம்பி இருந்தாலே அந்த ஊரானது மிகவும் நீர்வளம் பெற்றிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? ஆக இந்த நீர்நிலை மேலாண்மைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த குளங்களை அமைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக ரீதியாக நோக்கும் பொழுது நம்ம நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு ஆலயத்தை ஒட்டி அமையக்கூடிய அந்த thirukulam என்பது ஒரு புனித தீர்த்தமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த ஆலயத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குளத்துக்கு கூட பேர் வச்சிருப்பா. இந்த மாதிரி இது வந்து sangu theertham அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வச்சிருப்பா. பெருமா கோயிலா இருக்கும் பொழுது sakkara theertham என்ற பெயரையும் வைத்திருப்பார்கள். இன்னும் ஒரு சில chidhambaram போன்ற ஆலயங்கள்ல பார்த்தோம்னா அந்த திருக்குளத்திற்கு sivagangai என்றே பெயரிட்டு இருப்பார்கள். அதே மாதிரி திருவாரூர் குளங்கிறது நம்ம சொல்ல வேண்டியதே இல்லையே. அந்த கமலாலயம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அந்த aalayam என்ன பெருசு இருக்குமோ அதே அந்த பரப்பளவினை இந்த குளமும் கொண்டிருக்கும்னு சொல்லியிருப்பார். அப்படி நீர்நிலை மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததோடு அது புனிதத்தன்மை வாய்ந்ததாகவும் அதனை பார்த்தார்கள். அந்த ஆலயத்திற்குள் சென்று வழிபடுவதற்கு முன்னதாக அந்த திருக்குளத்திலே நீராடிவிட்டு அதனை தொடர்ந்து நாம் அங்கே தரிசனம் செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலைகின்றன அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தினையும் வைத்திருப்பார்கள். ஒவ்வொரு ஆலயத்தை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த திருக்குளங்கள் அத்தனையுமே புனிதத்தன்மை வாய்ந்ததுதான். அந்த புனிதத்தன்மை கெடாமல் அவற்றை தொடர்ந்து காப்பாற்றி வர வேண்டும் என்பது நம்முடைய தலையாய கடமை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக அந்த prahmorchavam என்று வரும்பொழுது அந்த prahmorchavam 10 நாள் உற்சவம் முடிஞ்ச பிற்பாடு கூட பார்த்தோம்னா, 10 நாள் முடிந்த அந்த 12வது நாள் மாதிரி பார்த்தோம்னா thepporchavam என்பதையும் வைத்திருப்பார்கள். அந்த thepporchavam பார்த்தோம்னா அந்த குளத்திலே தான் அந்த இறைவனானவர் அந்த தெப்பத்திலே அப்படியே வந்து கொண்டிருப்பார். நம் அனைவருக்கும் ஒரு காட்சியினை தருவார். அதனை காணும் போதே நம்முடைய மெய்யெல்லாம் சிலிர்த்து விடும் அல்லவா? அந்த thepporchavam என்பதையும் எதற்காக வைத்திருக்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா, இப்படி அந்த நீர்நிலையானது நிரம்பி இருக்க வேண்டும், அதிலே iraivan நமக்கு காட்சி தர வேண்டும், அப்பொழுதுதான் நாம் அனைவருமே வளமுடன் வாழ முடியும் என்கின்ற அந்த கருத்தினையும் அந்த இடத்திலே முன்வைத்திருப்பார்கள். இறைவனினுடைய திருப்பாதங்கள் அந்த தெப்பத்தின் மூலமாக அந்த நீரிலே படும் பொழுது அந்த நீரானது புனிதத்தன்மையை அடைந்து விடுகிறது. எத்தனை பேர் வந்து அங்கே ஸ்நானம் பண்ணி அவர்களுடைய பாவத்தை அங்கே இறக்கி வைத்திருந்தாலும் இறைவனினுடைய திருப்பாதங்கள் அந்த தெப்போற்சவத்தின் மூலமாக அங்கே படும் பொழுது அந்த குளத்திலே இருக்கக்கூடிய பாவங்கள், அந்த அழுக்குகள், அந்த குறைகள் அத்தனையும் நீங்கி மீண்டும் அந்த குளமானது அந்த புனிதத்தன்மையை பெற்று விடுகிறது. அந்த குளமும் தன்னுடைய சக்தியை ரீசார்ஜ் பண்ணிக்குது அப்படிங்கிற மாதிரி கூட நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக ஆலயங்களை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கிற அத்தனை குளங்களுமே புனிதத்தன்மை வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது குறிப்பாக அந்த ஊரினுடைய நீர் வளத்தை கட்டி காக்கிறது. அந்த நோக்கத்தோடு தான் ஆலயத்தை ஒட்டி குளங்களானது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பா பார்த்தோம்னா அந்த குளத்திலிருந்து தான் இறைவனுக்கான அந்த அபிஷேக நீரினையே சுமந்து செல்வார்கள் அர்ச்சகர்கள். தினந்தோறும் பார்த்தோம்னா காலையில வந்து அந்த குளத்திலேயே ஸ்நானம் பண்ணிட்டு அங்கிருந்து மடியோட அந்த ஜலத்தை எடுத்துட்டு போவா குளத்துல. அங்கிருந்து மடியோட அந்த ஜலத்தை எடுத்துட்டு போய் தான் சுவாமிக்கு அபிஷேகத்தையே பண்ணுவா. அப்படி இறைவனுக்கே அபிஷேகம் தினசரி அந்த குளத்து நீரால் தான் நடக்கிறது எனும் பொழுது அது எத்தனை புனிதத்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இறைவனுடைய மனமானது குளிரும். இறைவனுடைய மனம் குளிர்ந்தால் ஆட்டோமேட்டிக்கா அங்க மழைங்கிறது பொழியும். அந்த வருண பகவானின் ஆசீர்வாதத்தோடு அந்த குளமானது எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும். அதன் மூலமாக மக்கள் அனைவரும் வளம் பெற்று வாழ்வார்கள் என்ற நோக்கத்தோடு தான் ஆலயத்தை ஒட்டி திருக்குளங்கள் அமைக்க பெற்றன. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.